அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் மே மாதத்திற்கான கும்பராசிக்காரர்களுக்குரிய பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆங்கில வருடத்தின் 5வது மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்தில் கும்பராசிகளை பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது, அவர்களுக்கு சாதகமான நிலைகள் உருவாக்குமா அல்லது பாதகமான நிலைகள் உருவாக்குமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்களே, இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்த வேலையை எப்பாடுபட்டாவது செய்து முடிச்சிடுவீங்க. அடுத்தவர் சுமத்திய வீண் குற்றச்சாட்டுக்களில் இருந்து சாமர்த்தியமாக விடுபடுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். திடீர் மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கும். வாகனங்கள்ல செல்லும் போது சற்று கவனமாக இருக்க பாருங்க. பண தேவை ஏற்பட்டாலும் அதை திறமையாக சமாளித்து விடுவீங்க. தொழில் வியாபாரத்தில் நெருக்கடியான சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் அதை சமாளித்து முன்னேறுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலக பணிகளில் அலட்சியம் காட்டாமல் செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை காணப்பட்டாலும் குடும்ப உறுப்பினர்களுக்காக மருத்துவ செலவு செய்ய வேண்டியும் இருக்கலாம். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகளை அவர்களின் போக்கிலேயே விட்டு பிடிப்பதும் நன்மையை தரும். பெண்களுக்கு மற்றவர்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகளில் சிக்காமல் இருக்க கவனமாக செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. மாணவர்களுக்கு கல்வியில மெத்தன போக்கு காணப்படுங்க. மிகவும் கவனமாக படிக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. கல்வியில முன்னேற்றத்தை ஏற்படுத்த அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உழைப்பினால மட்டுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கப்பெறும். வீண் செலவு ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய விதத்துல வரவும் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பயணங்கள் மூலமாக அலைச்சல் அதிருப்தி உண்டாக பெறும். கனவுகளால தொல்லைகளும் ஏற்படலாம். சரியான நேரத்துல தூங்க முடியாத சூழ்நிலையும் உருவாகும். உஷ்ணம் சம்பந்தமான நோயும் உங்களுக்கு உண்டாகலாம். தொழில் வியாபாரத்துல பண தேவை ஏற்படலாம். கடன் விவகாரங்கள்ல சற்று கவனமாக செயல்படுவது நல்லது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க ஓய்வு இல்லாமல் பணியாற்ற வேண்டியும் இருக்கலாம். இயந்திரம், நெருப்பு, ஆயுதத்தை பயன்படுத்துவோர் மிகவும் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. குடும்பத்துல தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டாலும் சரியாகிவிடும். வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் உண்டாகதான் செய்யும். பிள்ளைகளுக்காக கூடுதல் செலவு செய்ய வேண்டியும் இருக்கலாம். உறவினர்களிடம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. பெண்களுக்கு மற்றவர்களின் வேலைக்காக அலையவும் நேரிடலாம். மாணவர்களுக்கு கல்வியை தவிர மற்றவைகளில் கவனத்தை சிதறவிடாமல் வாகனத்தில் செல்லும் பொழுதும் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் எல்லாவற்றிலையுமே சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறும். பொருளாதார முன்னேற்றம், பண வரவுல திருப்தி ஆகியவை இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிச்சிடுவீங்க. உடல் ஆரோக்கியம் உண்டாகும். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். தொழில் வியாபாரத்தில் இருந்த தொய்வு நிலை நீங்கி வேகம் பிடிக்கும். எதிர்பார்த்த ஆர்டர்கள் கிடைக்கப்பெறும். லாபமும் அதிகரித்து காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் செயல்திறன் அதிகரிக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டும் பதவி உயர்வும் கிடைக்கப்பெறுவீங்க. புதிய வேலை தேடுபவர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கப்பெறுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை உண்டாகும். பிள்ளைகள் மூலமா பெருமையும் ஏற்படும். உறவினர்கள் வருகையும் அவர்களால நன்மையும் உண்டாக பெறுவீங்க. திருமணம் தொடர்பான பேச்சுக்கள் சாதகமாக முடிவடையும். வீடு வாகனம் வாங்குவது அப்படி இல்லைன்னா புதுப்பிக்கிறதுல நாட்டம் அதிகரிக்கும். பெண்களுக்கு எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிச்சிடுவீங்க. மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலை நீங்க பெறும். பாடங்களை படிக்கிறதுல வேகம் காட்டுவீங்க. பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த மாதம் அப்படின்னு வரும் பொழுது ஓரளவிற்கு நீங்க அனைத்து விஷயத்திலையுமே விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகத்தான் செய்யும். அந்த மாதிரியான சமயங்கள்ல கொஞ்சம் நிதானம் காப்பது அவசியமாகிறது. எல்லா விஷயத்திலையுமே பொறுமையுடன் நடந்து கொண்டீங்க அப்படின்னா பெரிய அளவில் பிரச்சனைகள் ஏற்படுவதை உங்களால் தவிர்க்க முடியும். அதே சமயம் செய்யக்கூடிய காரியத்தை சிறப்பாகவும் நேர்மையாகவும் செய்து முடித்து மற்றவர்களிடம் பாராட்டையும் பெறுவீங்க. இந்த காலம் அப்படின்னு வரும் பொழுது ஓரளவிற்கு உங்களுக்கு சாதகமான நிலையை உருவாக்கினாலும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் ஏற்படுத்ததான் செய்யும். தொழில் வியாபாரம் தொடர்பான வீண் அலைச்சல் ஏற்படலாம். வாடிக்கையாளர்களிடம் சற்று நிதானமாக பேசுவது நல்லது. எதிர்பார்த்த பணம் கைக்கு வருவதில் தாமதம் ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நிர்வாகம் பற்றி யாருடனும் விமர்சனம் செய்யாமல் இருப்பது நல்லது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு தாமதப்படும். தேவையற்ற மன சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். மற்றவர்களிடம் அனுசரித்து செல்வதன் மூலமா வீண் பிரச்சனை வராமல் தடுக்கலாம். சிறிய விஷயத்திற்கு கூட கோபம் வரலாம். கட்டுப்படுத்துவது நன்மை தரும். திடீர் பண தேவை உங்களுக்கு உண்டாக செய்யும். எந்த ஒரு சின்ன வேலைக்காகவும் மிகவும் பாடுபட வேண்டியதாகவும் இருக்கலாம். எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாக கிடைக்கும். பயணங்களின் போது கவனமாக இருக்க பாருங்க. எல்லா கஷ்டங்களும் நீங்க பெறும். பொருளாதாரம் மேம்படும். தைரியம் உண்டாக பெறும். அதே போல பெண்கள் சாதுரியமாக பேசி அனைத்து காரியத்தையுமே வெற்றிகரமாக செய்து முடிச்சிடுவீங்க. பணவரத்து அதிகரிக்கலாம். பொறுப்புகள் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்விக்கான செலவு கூடும். சக மாணவர்களிடம் அனுசரித்து செல்வதன் மூலமா சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க.
உத்தியோகத்தில் இருப்பவர்கள் செயல்திறன் அதிகரித்து காணப்படும். பதவி உயர்வு அப்படி இல்லைன்னா புதிய பொறுப்புகள் வந்து சேரும். குடும்பத்தில் மனம் மகிழும்படியான நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. வீடு வாகனம் வாங்கக்கூடிய எண்ணம் அதிகரிக்கும். சிலர் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதன் மூலமா மகிழ்ச்சி உண்டாக பெறும். உடல் ஆரோக்கியமும் உண்டாக பெறும். பணவரத்து வழக்கத்தை விட அதிகரித்து காணப்படும். ஆனாலும் செலவுகளும் அதற்கு ஏற்ப இருக்கத்தான் செய்யும். மற்றவர்களது உதவியும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். சாதுரியமாக பேசி எதிலையுமே வெற்றி காண்பீங்க. அனுபவபூர்வமான அறிவுத்திறன் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாகவே இருக்கும். பேச்சாற்றலால் வாடிக்கையாளர்களை கவர்ந்தெழுப்பீங்க. பங்கு மார்க்கெட் லாபம் ஓரளவிற்கு கைகூடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல குடும்பத்துல உங்களுக்கு எதிராக பிரச்சனையை உண்டாக்கியவர்கள் தானாகவே அடங்கியும் விடுவாங்க. வீட்டில் சுப காரியம் நடைபெறும். திருமண காரியங்கள்ல சாதகமான போக்கு காணப்படும். பிள்ளைகளால பெருமை உண்டாகும். மதிப்பு மரியாதை அதிகரித்து காணப்படும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் தீர ஆரம்பிச்சிடும். போட்டிகளும் படிப்படியாக குறையும். எதிர்பார்த்த ஆர்டர்கள் வந்து சேரும். பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்கும். கடன் பிரச்சனைகளும் கட்டுக்குள்ள இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் உழைப்பிற்கு ஏற்ற நல்ல பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. மேலதிகாரிகள் ஒத்துழைப்பும் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி தடைப்பட்ட காரியங்களில் இருந்த தடை நீங்கி நன்றாக நடந்து முடியும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிக்கல்களும் தீரும். எதிர்த்து செயல்பட்டவங்க விலகி சென்றும் விடுவாங்க. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். பொருளாதார நிலையும் மேம்படும். பெண்கள் எந்த ஒரு வேலைக்காகவும் கூடுதலாக அலைய வேண்டியும் இருக்கலாம். பயணம் செய்யும் பொழுது கவனமாக இருக்க பாருங்க. மாணவர்களுக்கு எதிர்கால கல்வியை பற்றிய சிந்தனை மேலோங்கும். கூடுதல் நேரம் ஒதுக்கி படிப்பது வெற்றிக்கு உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல் இருக்கத்தாங்க செய்யும். உத்தியோகஸ்தர்களுக்கு மேலதிகாரிகளின் சொல்படி நடப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது முன்னேற்றத்திற்கு உதவும். குடும்பத்தில் இருப்பவர்களின் செயல்கள் கோபத்தை தூண்டக்கூடிய வகைகள்லையும் இருக்கலாம். அதனால சற்று அனுசரித்து செல்வது நன்மை தரும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது நன்மையை தரும் அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி காரியங்கள்ல தடை தாமதம் உண்டாகத்தான் செய்யும். முயற்சிகளில் உடனடியாக பலன் காண்பது அப்படிங்கிறது அரிதான ஒரு விஷயமாகவும் இருக்கலாம். எந்த ஒரு வேலைக்கும் கூடுதலாக அலைய வேண்டியும் இருக்கும். வாகனங்களில் செல்லும் போது ஆயுதங்களை கையாளும் போது சற்று கவனமாக இருக்க பாருங்க. சகோதரர்கள் வழியில் ஏதேனும் பிரச்சனை வரலாம். தொழில் வியாபாரம், குறிப்பாக விவசாயம், ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்க குறைவான லாபம் வர காண்பாங்க. அதே போல வீண் அலைச்சல், வேலை பளு ஆகியவை இருக்கத்தாங்க செய்யும். அதே போல வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தவரை பற்றிய விமர்சனங்கள், கிண்டல், கேலி பேச்சு போன்றவற்றை தவிர்த்து உங்களுடைய கடமைகளில் கவனம் செலுத்துவது நன்மையை தரும். குடும்ப கஷ்டங்கள் படிப்படியாக நீங்க பெரும் தொழில் வியாபாரத்தில் ஓரளவிற்கு திருப்தி தர லாபம் உங்களுக்கு கிடைக்க பெறலாம். அதே மாதிரி குடும்பத்தில் இருப்பவர்களால் திடீர் பிரச்சனைகளும் அதனால வாக்குவாதம் போன்றவையும் உண்டாகத்தான் செய்யும்.
கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படலாம். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியில் தங்கவும் நேரிடலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளுடன் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். இயந்திரங்கள், ஆயுதங்கள், நெருப்பு ஆகியவற்றை கையாளும் போது தொழிலாளர்கள் சற்று கவனமாக இருப்பது அவசியமாகிறது. அரசியல் துறையினருக்கு உங்களை பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேருவாங்க. மேலிடத்துல நெருக்கம் அதிகரிக்கும். மேலிடத்தின் விருப்பத்தை நிறைவேற்றுவதில் ஆர்வம் காட்டுவீங்க. ஒப்பந்தங்கள் நல்ல முறையில் இருக்கும். மரியாதை அந்தஸ்தும் கூடும். மாணவர்கள் படிக்காமல் விட்ட பாடங்களை படிக்கிறதுல கவனம் செலுத்துவீங்க. சொன்ன சொல்ல காப்பாற்ற பாடுபட வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே சமயம் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமையும் நீங்க பெறும். குழந்தைகளால பெருமை சேரும். உறவினர்கள் நண்பர்கள் மத்தியில மதிப்பு கூடும். பெண்களுக்கு காரிய தடைகள் நீங்கி எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிச்சிடுவீங்க. இந்த காலத்துல உங்களுக்குரிய பரிகாரம் திங்கட்கிழமைகள்ல அம்மனை தரிசித்து அர்ச்சனை செய்து வழிபட மனக்குழப்பம் நீங்கும். எதிலையுமே வெற்றி உண்டாக பெறும். பிரதோஷ காலத்துல சிவனை வணங்க காரிய வெற்றி உண்டாக பெறும்.